பாண்டியன் உங்க பொண்ண உங்க வீட்டுக்கு கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்பா, அம்மா கிட்ட சொல்றாங்க. எங்க எங்க பொண்ண நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டு போனோம்னா, அடுத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதுங்க. நாங்க பண்ணது எல்லாமே தப்பு தான். உங்க கால்ல விழுந்துனாச்சும் நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். எங்க பொண்ண வாழ வெட்டியா எங்க வீட்டுக்கு கூட்டு போகணும்னா, என் பொண்ணோட வாழ்க்கையே பாழாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே உன் பாண்டியன் இருந்துகிட்டு, இவ்வளவு பொய் பித்தலாட்டம் பண்ற பொண்ணு வந்து எங்க வீட்ல இருக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்ல. சரவணன் தங்கமயில ஏத்துக்கிறதுக்கே தயாரா இல்ல. அப்படி இருக்கும்போது அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ்றதுல சரவணனுக்கு நாங்க ஒரு நல்ல பொண்ணா நாங்க பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்றாங்க. உடனே தங்கமயில், இனிமேலும் நான் எதுக்கும்மா இந்த வீட்ல இருந்துட்டு கஷ்டப்படணும்? வேண்டாம்மா, நான் நம்ம வீட்லயே போய் இருந்துக்கிறேம்மா. அங்க உனக்கு ஏதாவது தொந்தரவு படுற மாரி இருந்துச்சுன்னா சொல்லு. நான் எங்கேயாவது கிணத்துலயோ, குளத்துலயோ விழுந்து செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனேவும் கோமதி பாண்டியன் கிட்ட, எங்க இப்ப இவள வீட்ட விட்டு அனுப்புனாலும் ஊர்ல உள்ளவங்கன்னா தப்பா தான் பேசுவாங்க. பிறகு சரவணனோட வாழ்க்கையே பாழாயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. சரவணுக்கே விருப்பம் இல்லல்ல. அப்படி அப்புறம் எப்படிம்மா தங்கமயில அவனோட சேர்த்து வாழ வைக்க முடியும்? இது சரிப்படாது. ஊர் என்ன பேசுனா நமக்கு என்ன? சரவணனுக்கு பிடிச்ச வாழ்க்கைய நம்ம அமைச்சு குடுக்குறது தான் நம்மளோட வேல. அவங்க அவங்க பொண்ண கூட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பிடிவாதமா இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.